பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருப்பாரானால் இந்த உலகம் வித்தியாசத்தை பார்க்கும். துன்மார்க்கருக்கும் ரட்சிக்கப்பட்டவர்களுக்குரிய விசு- வி- வித்தியாசத்தை இந்த உலகம் பார்க்க வேண்டும். எல்லாரும் மாதிரி எல்லாரையும் அடிச்சிட்டு ஓடுற ஓடல ஓடுற மாதிரி இருக்க கூடாது. நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் வித்தியாசம் இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில இருக்க வேண்டும், உன் வார்த்தையில இருக்க வேண்டும், உன் நடக்கையில இருக்க வேண்டும். Do you do that? Do you do that? அதை செய்றீங்களா? ஆண்டவருடைய வார்த்தையை படிக்கணும், நம்பணும், செயல்படுத்தணும். ஆண்டவருடைய வார்த்தையை படிச்சுட்டு அப்படியே மூடுறதுக்கு இல்ல. ஆண்டவருடைய வார்த்தையை படிக்கணும், அதை நம்பணும், வாழ்க்கையில கொண்டு வரணும். It will work. அது நடக்கும். ஒன்னாவது சங்கீதத்துல ரெண்டாவது வசனத்துக்கு திருப்பிக்கலாம். ஒரு ரட்சிக்கப்பட்ட மனுஷன் எப்படி இருக்க வேண்டும்? இப்ப நான்லாம் ரட்சிக்கப்படல, எனக்கு இல்ல மெசேஜ் நினைக்காதீங்க. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து அப்படின்னா என்ன? கர்த்தருடைய வார்த்தையை தண்ணீர் குடிக்கிற அந்த மாதிரி குடிக்கணும். குடிக்கிறீங்களா? இங்க இருக்கிற ரட்சிக்கப்பட்டவங்க அப்படி குடிக்கிறவங்க ஒருத்தர் இருந்தானா கையை தூக்குங்க, நான் பாக்குறேன். தண்ணீரை போல வசனத்தை குடிக்கிறீங்களா? அவர் சொல்றாரு, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து, அவ்வளவு ஆசையா. ரெண்டாவது என்ன சொல்றாரு? இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹாஸ்பிட்டல் எல்லாம் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் போட்டிருப்பாங்க. அப்படின்னா என்ன? இருபத்தி நாலு மணி நேரமும் ஏழு நாளும் இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கும். ரட்சிக்கப்பட்டவங்க இருபத்தி நாலு மணி நேரமும் ஏழு நாளும் வசனத்தை படிக்கணும். அது எப்படிங்க வசனத்தை படிச்சுக்கிட்டே எப்படி சமையல் பண்றது? வசனம் எனக்கு வேலையே இல்லையா, வெட்டியே இல்லையா? There are two tracks. நம்முடைய மைண்ட்ல ரெண்டு ட்ராக் இருக்கு. ஒரு ட்ராக் தேவனுடைய வசனம் ஓடிட்டே இருக்கணும். நீ ஒரு ட்ராக்ல ஆண்டவரோட வசனம் இருபத்தி நாலு மணி நேரம் ஓடிட்டே இருக்கணும். ரெண்டாவது ட்ராக்ல நமக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை நாம் செய்து கொண்டே இருக்கணும். இதுதான் இரவும் பகலும் அவர் வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். Do you have the two track? ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு இருக்கா? வசனமே இல்ல.
இன்னையில இருந்தாச்சும் வசனத்தை தண்ணி மாதிரி குடிங்க. நான் உருப்படணும், என் ஆவியானவர் எனக்குள்ள இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா வசனத்தை படி. வேலை செஞ்சிட்டு இருக்கும் போதே வசனம் இருக்கட்டும் மைண்ட்ல, சொல்லிட்டே இருங்க. கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி. அவரோட நாமங்களை சொல்லுங்க, வசனங்களை சொல்லுங்க. உங்க வேலையை முடிச்சுக்கிட்டே இருங்க, சீக்கிரமா உங்க வேலை முடிஞ்சிடும். இதெல்லாம் என்னோட அனுபவத்துல நான் பார்த்தது தான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். சங்கீதம் மூணாவது வசனத்துல என்ன இருக்கு? அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு. ரட்சிக்கப்பட்டவங்கள எங்க இருப்பாங்க? நீர்க்கால்களின் ஓரமாய். ஒரு நதி ஓடும், அந்த நதி ஓரத்துல தான் நம்மளை நாட்ட வச்சிருக்கிறார் ஆண்டவர். செத்தவங்களா இன்னைக்கு இருக்கோங்க, நதி ஓடல நம்ம பக்கத்துல. அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டுனா பரிசுத்த ஆவியானுடைய நதியோட அந்த எசன்ஸ் ஒட்டிட்டே இருக்கும். அந்த செடியோட வேரு தண்ணியை நோக்கி போய்கிட்டே இருக்கும். உன்னோட வாழ்க்கை பரிசுத்த ஆவியானவரை நோக்கி போய்கொண்டே இருக்க வேண்டும். அவரோட சம்பந்தம் உனக்கு இருக்கணும், அவரோட உறவாடணும், அவரோட பேசணும், அவரோட மகிழணும். ரட்சிக்கப்பட்டவங்க எப்படி இருக்கணும்? நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து. கனி கொடுப்பது not seasonable. Season இல்லாதப்பையும் ஆவிக்குரிய கனியை நாம் கொடுக்க வேண்டும். அன்பை கொடுக்கணும், சாந்தத்தை கொடுக்கணும், சமாதானத்தை கொடுக்கணும், நீடிய பொறுமையை கொடுக்கணும், தயவை கொடுக்கணும், இச்சை அடக்கத்தை கொடுக்கணும். இருக்கா? பைபிள் சொல்லுது, அவன் தன் காலத்தில் தன் கனியை தந்து, அதோட நிறுத்திக்கிறேன். தன் காலத்தில் தன் கனியை தந்து. எப்பவுமே வருஷம் ஃபுல்லா நல்ல கனிகள் நம்ம கிட்ட இருந்து முளைக்கணும். கெட்டவன் கெட்டவன் ஆயிக்கிட்டே இருக்கிறது. பத்து வருஷம் சர்ச்சுக்கு வந்தாலும் குணம் மாறுறது கிடையாது. இருபது வருஷம் சர்ச்சுக்கு வந்தாலும் அதே குணம், அதே கசப்பு, அதே மன்னிக்க முடியாத சுபாவம். நோ. தன் காலத்தில் தன் கனியை தந்து, அவுட் ஆஃப் சீசன்ல கூட கனி கொடுக்கணும். இலை உரி உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அது எப்படி ஆண்டி இலை உரி உதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான்னு நீங்க கேள்வி கேட்பீங்க. எல்லா மரத்துக்கும் இலை தான் உதிருது, அதென்ன இலை உதிராது இருக்கிற மரம்? ஆண்டவர் சொன்னார், வாழை மரத்தை பாத்தியா, அதுக்கு இலை உதிருதா? இல்ல. பரிசுத்த ஆவியானவரோட வாழக்கூடியவர்களோட வாழ்க்கை இலை உதிராது.
அந்த வாழை மரத்தை பாருங்க, எல்லாமே பயன்படும். இலை பயன்படும், காய் பயன்படும், பூ பயன்படும். ஏன் மரத்தை வெட்டிட்டா தண்டு கூட பயன்படும். நம் வாழ்க்கை, ரட்சிக்கப்பட்டவர்களோட வாழ்க்கை பயனுள்ளதாய் இருக்க வேண்டும். சும்மா ஆண்டவர் சத்தியத்தை எழுதி வைக்கல. ஒன்னாவது சங்கீதத்தை அப்படி கட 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 கடன்னு படிச்சுட்டு போறது கிடையாது. அதுல இருக்கிற சாராம்சம் என்ன? நானும் இலை உதிராது இருக்கிற மரத்தை போல இருக்க என் தேவன் விருப்பப்படுகிறார். நான் எல்லாருக்கும் பயனுள்ளவனா இருக்கணும். என் கை பயனுள்ளதா இருக்கணும், என் கால் பயனுள்ளதா இருக்கணும், என் வார்த்தை பயனுள்ளதா இருக்கணும், என் கால் பயனுள்ளதா இருக்கணும். நம் வாழ்க்கையில் உடல் உறுப்புகள் கெட்டு போகாது. இந்த வசனத்தின்படி ஆண்டவர் கொடுத்த வெளிச்சம் எனக்கு இதுதான். இந்த வசனத்தின்படி நம்முடைய அவயங்கள் கையா இருந்தாலும் காலா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் கெட்டு போகாது. ஏன் ஏன் கெட்டு போகாது? இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான்னு சொல்லிட்டார் ஆண்டவர். ஆமென். வசனம் படிக்கிறவங்களோட வாழ்க்கையில உன்னோட உடல் உறுப்புகள் ஒன்று கெட்டு போகாது. பரிசுத்த ஆவியானவர் இருக்கக்கூடிய சரீரங்கள்ல எதுவும் கெட்டு போகாது. தேவன் இலை உதிராதிருக்கிற மரத்தை போல நம்மளை வச்சிருக்கிறார். அத சர்ஜரி பண்ணி உதிர வைக்க மாட்டார். நம் தேவன் எதையும் உதிர வைக்க மாட்டார் நம்மளுடைய உடம்புல இருந்து. நீ நம்புவாய் என்றால், நான் இலை உதிராது இருக்கிற மரத்தை போல் இருக்கிறேன் என்று நீ நம்பினானால், இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருந்தாயானால் உன்னோட ஒவ்வொரு பார்ட்டும் உதிராது. அந்த ஆவிகள் என்னைக்கு வெளியே போகுமோ? அந்த ஆவி எப்ப வெளியே போகும் தெரியுமா? நீ அறிக்கையிட வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கு. உன்னை திருத்திக் கொள்ள வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கு. நீ என்னைக்கு ஆண்டவரோட சன்னிதானத்துல அழுது அதுக்காண்டி ஆழமா மனஸ்தாபப்படுறியோ, இந்த தூங்குற ஆவி உன்னை விட்டு போகும். இப்ப ரெண்டு பேர் தூங்கி இருக்காங்க, மூணாவது ஆளுக்கு வரும். சபையே தூங்க வேண்டியதுதான். தூங்குறதுக்கு இந்த இடம் கிடையாது. This is not a place to sleep. தேவனுடைய ஆலயம் எதுக்குன்னா கத்துக்கொள்றதுக்கு. நீங்க என்ன தப்பா திட்டிட்டு போனா கூட எனக்கு கவலை கிடையாது. Let the ten people sit here. இங்க பத்து பேர் உண்மையா உட்காரட்டும். அப்பா சந்தோஷமா இங்க நிக்கட்டும்.
நம்ம யார்? மூன்றாவது வசனத்துல என்ன எழுதியிருக்கு? அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். வாழை மரத்தை கடைசியா வெட்டுவாங்க பாத்தீங்களா? கடைசியா அந்த மரத்தை வெட்டுனா நிறைய மரங்கள்லாம் முளைச்சிருக்கும். ஆமென். நம்முடைய வாழ்க்கை முடிக்கும் போது, நீதிமானுடைய வாழ்க்கை முடியும் போது, இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவானுடனும் முடிவு வரும்போது அநேக பாக்கியவான்களை எழுப்பியிருப்போம். ஆமென். இதுதாங்க ரட்சிக்கப்பட்டதுக்கு அழகு. உன் சொந்த பிள்ளைகளை மனம் திரும்பணுன்ற ஆசை உனக்கு கிடையாது. உன் குடும்பம் நரகத்தை நோக்கி ஓடிட்டு இருக்க கவலை கிடையாது உனக்கு. உனக்கு ரட்சிப்பை தேவன் ஏன் கொடுத்தார்? எதற்காண்டி கொடுத்தார்? அடுத்தவங்களை உருவாக்கு. நீ மரிக்கும் போது அநேகரை நீ உருவாக்கி விட்டுட்டு போயிருக்கணும். அதற்காகவே தேவன் உன்னை படைத்தார். பரிசுத்த ஆவியானவர் தான் ஜீவ தண்ணீர். எல்லாருக்கும் புரிஞ்சுதா ஒன்னாவது சங்கீதம்? எஸ். Nee seivadellam vaikkum. நீ சமையல் பண்ண வாய்க்கும், நீ துணி துவைச்சா வாய்க்கும், நீ போற இடத்த வாய்க்கும், நீ செய்யற காரியங்கள் எல்லாம் வாய்க்கும். இந்த தைரியம் ஆண்டவர் கொடுப்பார். ஆவியானவருக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தான் இந்த தைரியம் இருக்கும். நம்ம செய்யறதெல்லாம் சோடியாகாது. ஆண்டவர் சொல்லியிருக்காரு, உன் கால் பிசிறுவது கிடையாது. நீ இடுக்கமான வழியில போனாலும் தடுமாறி விழ மாட்ட. ஏன்? உன் ஆவியானவர் உன்னை தாங்குவார். You will not be blind. குருடனாக மாட்ட. அவர் இந்த வழியில போன்னு உனக்கு சொல்லி கொடுப்பார்.